என்னது, சபரியும் லட்சுமி பிரியாவும் love பண்ணுறாங்களா, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா? யூடியூப் சேனலை திறந்தாலே இதே கதை தாங்க. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம சபரி மற்றும் லட்சுமி பிரியா வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து ஃபோட்டோஸ் வந்து ஃபோட்டோஸ் அண்ட் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போன அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து சோசியல் மீடியாக்களில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி பிரியாவும் சபரிநாதனும் வந்து மேரேஜ் பண்ணிக்க இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் போட்டால் தான் வந்து திட்டுவீங்க. இன்னும் எவ்வளோ பெரிய பெரிய சேனல் எல்லாமே தம்ப்நெயிலே லட்சுமி பிரியாவுக்கும் சபரிக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா, அவங்களையும் போய் திட்டுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா என்ன தானே வந்து நீங்கள் வந்து எல்லாமே ஆவலோட திட்ட வருவீங்க, அவங்கெல்லாம் வந்து திட்ட மாட்டீங்கல்ல. ஒன் லேக் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வச்சிட்டு இருக்கிறவங்க முதற்கொண்டு சின்ன சேனல் வரைக்கும் எல்லாமே இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பட் எத்தனை பேர் வந்து எல்பிக்காக வந்து வாய்ஸ் அவுட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆல்ரெடி நான் எல்பிக்கு வாய்ஸ் அவுட் கொடுத்த மாதிரி இதுக்கும் வந்து வாய்ஸ் அவுட் கொடுக்க தான் வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வந்து எல்பியோட உண்மையான ஃபேன், அதனால தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு சபரியும் எல்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் வந்து வருது, வீடியோஸ் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மகாநதி சீரியலும் சபரி நடித்த அந்த பொன்னி சீரியலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா serial ஷூட்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ ரெண்டு சீரியலுக்குமே காமனான செட் அப்படிங்கிறதுனால அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீட் பண்ணிக்கிறாங்க ஒரே செட் அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் அப்போ ஃபோட்டோ எடுப்பாங்க, ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு அதே மாதிரி ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணிருந்தாங்க. அதனால் வந்து அந்த வீடியோ வந்து வந்தது. ஸோ அதுக்காக அதை வச்சு உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரியும் லட்சுமி பிரியாவும் love பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, என்னது இது, ஒன்றுமே எனக்கு புரியல. ஒருத்தங்க கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே வந்து இருக்கக்கூடாதா, இல்லை இருந்தால் வந்து இப்படி தான் பேசுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியல. ஒருத்தங்க ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வந்து ஆப்போசிட் ஜெண்டர் கூட வந்து பார்த்தீங்க பல பார்த்தா பழகனா உடனே அவங்க வந்து அது காதல் தான், கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த உலகம் வந்து பேச ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் என்னதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து படிச்சிருந்தாலும் வந்து முக்கால் பங்கு வந்து கூமுட்டை தற்குறிங்க தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் ஒரு சிலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒரே ப ஒன் ஃபஸ்ட்டு ரீசன் வந்து ஒரே ஸ்பாட்டில் வந்து ஷூட்டிங் செட் வந்து சேமாக இருக்கிறதுனால மீட் பண்ணிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், சபரி அண்ட் லட்சுமி பிரியா ரெண்டு பேருமே ஒரு குட் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சுவாமிநாதனும் பிரியங்காவும் ஃப்ரெண்ட்ஸும் அந்த மாதிரி இவங்களும் வந்து ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வீடியோஸ்க்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணதுனால நீங்கள் வந்து நல்ல பேர் வந்து மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சில தற்குறிகள் வந்து சுவாமி கூட தான் இத்தனை நாளாக லட்சுமி பிரியாவை வந்து நல்ல பேர் மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ சபரி கூடவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி சொல்லுதுங்க, எந்த விதத்தில் சொல்லுதுங்க, எதுக்காக சொல்லுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியல. ஒன்றே ஒன்று தான், ஒருத்தங்க வந்து ஒருத்தவங்க கூட பழகினா அது கல்யாணம், காதல், இதுதான் வந்து மக்கள் வந்து இது பண்ணிடுறாங்க. இப்படி தான் ஒரு சிலர் பேரை வந்து பேசி பேசியே வந்து புரோக்கர் வேலை, இன்டர்மீடியேட்டர் வேலை பார்த்து பார்த்தே ஒரு சிலர் வந்து க உண்மையாகவே வந்து மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து வாயை அடைக்கிற மாதிரி வந்து நம்ம சபரி வந்து அவர் ஒரு சூப்பரான ரீப்ளை வந்து உடனே வந்து கொடுத்துட்டாரு. மற்றவங்கன்னா கூட பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி சைலண்ட்டாக இருந்துருவாங்க. பட் சபரி வந்து அப்படி இல்லை. அதாவது ஒருத்தர் வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கோங்க, அதான் மேரேஜ் பண்ணிட்டு லைஃப்பில் ஹாப்பியாக இருங்கன்னு கமெண்ட் பண்ணாங்க இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம சபரி வந்து இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை, she is a lady version of me. அதாவது இப்போ சபரி இருக்காருன்னா சேம் அதே கேரக்டர் அதே குணம், அதாவது சபரியே ஒரு கேர்ள்ஸாக இருந்தால் எப்படி, அதுதான் லட்சுமி பிரியா அப்படின்னு. அதனால் அது வந்து நமக்கு வந்து செட் ஆகாது, என்ன நானே அது இருக்கிற மாதிரி. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து லைஃப் லாங் வந்து கண்டினியூ ஆகும். அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான ரீப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து அவங்கள வந்து பேச முடியாது இல்லையா? காதல், கல்யாணம், கத்திரிக்காய், பிரியாணி அப்படின்னு ஏதோ ஒன்றும் வந்து பேச முடியாது இல்லையா? ஸோ கரெக்டான ரீப்ளை வந்து நம்ம சபரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துட்டாரு. ஸோ மக்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க சினி ஃபீல்டில் இருந்தாலும் சோசியல் மீடியாக்களில் இருந்தாலும் மேரேஜ் அப்படிங்கிறது, மேரேஜ் love அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க அவங்களோட பர்சனல். அது அவங்க யார் பிடிச்சிருக்கோ அவங்கள தான் வந்து love பண்ணுவாங்க, மேரேஜ் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபேன்ஸாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இவங்கள தான் மேரேஜ் பண்ணணும், அவங்கள தான் மேரேஜ் பண்ணணும், உங்கள் பேர் சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்குது, அப்படி இவங்களை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு இது இல்லை. நீங்கள் ஒரு serial நடிக்கிறாங்களா அதை வந்து பார்த்து ரசிங்க, ஒரு ஃபேன்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசிங்க. அதர்வைஸ் வந்து அவங்கள love பண்ணுங்கள், கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பர்சனல் ஆசையெல்லாம் கொண்டுட்டு போய் அவங்க மேலே வந்து திணிக்காதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் சுவாமிக்கும். சுவாமி வந்து பிரியங்காவை திரியம் திருமணம் பண்ணுறதும், காவேரியை love ப love பண்ணி மேரேஜ் பண்ணுறதும், இல்லை வேறவங்களை திருமணம் பண்ணுறதும் அது சுவாமியோட விருப்பம். ஸோ அதுக்கு நம்மளோ நம்மளோட ஒப்பீனியனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திணிக்கக்கூடாது. ஸோ இதுதான் நிறைய சேனலில் பாருங்கள், இப்போ வந்து சபரியும் லட்சுமி பிரியாவையும் வந்து இது பண்ணி தான் வந்து எல்லாமே போட்டுட்ருக்காங்க. ஸோ நான் கூட வந்து டீசெண்டாக வந்து நான் க கரெக்டாக என்ன இது கண்டென்ட்டோ அது வந்து பேசும். மற்றபடி நிறைய பேர் தம்ப்நெயிலே கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் விரைவில் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் உங்கள் கண்ணில் படலையா, இல்லை கண்ணு அதெல்லாம் குருடாயிடுச்சா, என்னுடைய இது மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா என்னன்ட்டு தெரியல. ஸோ அவங்கெல்லாம் வந்து போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையான உங்கள் ஃபேன்ஸாக இருந்தால் வாய்ஸ் அவுட் வந்து கொடுங்க. அண்ட் இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உடனே வந்து விஜய் vika ஃபேன் அந்த அதுலேருந்து மாறி இப்போ சபரியோட வந்து அதிக ஃபோட்டோஸ் வீடியோலாம் வந்தங்காட்டியும் சபரியும் லட்சுமி பிரியாவும் நல்ல ஃபேராக இருக்காங்க, நீங்கள் மேரேஜ் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்கன்னு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.